எல்லாருக்கும் வணக்கம். ஆந்திர பிரதேஷ் மாநிலத்தை சேர்ந்த ஒன்பது வயது பழங்குடி சிறுவன் அவனது பெற்றோர் வாங்கிய ரூபாய் பதினைந்தாயிரம் முன்பணத்திற்காக வாத்து மேய்க்க கொத்தடிமை தொழிலாளியாக வேலை செய்ய அழைத்துச் செல்லப்பட்டு அங்கே சந்தேகத்திற்கு இடமான முறையில் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இரண்டாயிரத்தி முப்பதுக்குள் இந்தியாவில் கொத்தடிமை முறையை ஒழிக்க நடுவண் அரசு இலக்கு நிர்ணயித்துள்ள நிலையில் கொத்தடிமை முறையை தடுப்பதிலும் அத்தொழிலாளர்களை மீட்பதிலும் நிலவும் சுணக்கம் காரணமாக இலக்கை எட்ட முடியாத சூழல் உருவாகியுள்ளது. இன்னைக்கு நிகழ்ச்சியில கொத்தடிமை தொழிலாளர் முறை இந்த தலைப்பை பத்தின சில முக்கியமான தகவல்களை தான் நாம பார்க்க போறோம். வாங்க இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ள போலாம். கொத்தடிமை முறை என்றால் என்ன? ஒருவர் கொடுத்த கடனுக்காக கடன் வாங்கியவரையோ அவரின் குடும்ப உறுப்பினர்களையோ அவரை சார்ந்திருப்போரையோ பணியாளர்களாக குறிப்பிட்ட காலத்துக்கு அல்லது கால வரையறை இல்லாமல் குறைந்த ஊதியத்துக்கு அல்லது ஊதியமே அளிக்காமல் வேலையில் அமர்த்தி அடிமைகள் போல் நடத்துவது கொத்தடிமை முறை எனப்படுகிறது. நவீன கால அடிமை முறையாக கருதப்படும் கொத்தடிமை முறையில் பெரும்பாலான தொழிலாளர்கள் அவர்களது குடும்பத்தினரை கூட தொடர்பு கொள்ள முடியாத சூழல் உள்ளது. விவசாயம், கால்நடை மேய்த்தல், செங்கல் சூளைகள், கட்டிடப்பணி, வீட்டுப்பணி, பாலியல் தொழில் போன்றவற்றில் கொத்தடிமை தொழிலாளர்கள் அதிக எண்ணிக்கையில் ஈடுபடுத்தப்படுகின்றனர். இந்தியாவில் கொத்தடிமை முறையை ஒழிக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் கொத்தடிமை தொழிலாளர் முறை ஒழிப்புச் சட்டம் இயற்றப்பட்டது. எனினும் ஐம்பது வருடங்கள் கடந்தும் கொத்தடிமை முறை நாட்டின் பல்வேறு பகுதிகளில் தொடர்வது சட்ட அமைப்பில் நிலவும் தோல்வியை சுட்டிக்காட்டுகிறது. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடுவண் அரசு வெளியிட்ட தரவுகளின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் இந்தியாவில் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி முப்பத்தி எட்டு கொத்தடிமை தொழிலாளர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இதற்காக ரூபாய் நூற்றி ஆறு புள்ளி மூன்று கோடி செலவிடப்பட்டுள்ளது. மீட்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் அமைப்பு சாரா தொழிலாளர்கள். இவர்கள் தங்களுக்கு என தொழிற்சங்கம் இல்லாமல் உரிமைகளை இழந்து சுரண்டல்களை எதிர்கொள்கின்றனர்.
தேசிய மாதிரி ஆய்வு அமைப்பின், அதாவது the National Sample Survey Organisation of India அறிக்கையின்படி முப்பத்தி ஒன்பது கோடி பேர் அமைப்பு சாரா துறைகளில் பணிபுரிகின்றனர் என தெரிய வந்துள்ளது. சர்வதேச தொழிலாளர் அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்திய வேலைவாய்ப்பு குறித்து அறிக்கை வெளியிட்டது. அதில் அமைப்பு சாரா துறையில் தரம் குறைந்த, அதாவது குறைந்த ஊதியம் மற்றும் பாதுகாப்பற்ற சூழல் வேலைகளே அதிகம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தியாவில் இதுவரை விடுவிக்கப்பட்ட கொத்தடிமை தொழிலாளர்களில் ஏறக்குறைய எண்பத்தி நான்கு சதவீதம் பேர் கர்நாடகம், தமிழ்நாடு, ஒடிஷா, உத்தரப்பிரதேசம், ஆந்திர பிரதேசம் ஆகிய ஐந்து மாநிலங்களில் கண்டறியப்பட்டுள்ளனர். மத்திய தொழிலாளர் வேலைவாய்ப்பு அமைச்சகம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் வெளியிட்ட தரவின்படி நாட்டில் மறுவாழ்வு பெற்ற மூன்று புள்ளி ஒன்று மூன்று லட்சம் கொத்தடிமை தொழிலாளர்களில் அதிகபட்சமாக கர்நாடகத்தில் அறுபத்தி ஆறாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஓரு பேரும், தமிழ்நாட்டில் அறுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி மூன்று பேரும், உத்தரப்பிரதேசத்தில் நாற்பத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்பது பேரும் மீட்கப்பட்டுள்ளனர். காலநிலை மாற்றம், சாதிய பாகுபாடு, வறுமை காரணமாக சொந்த மாநிலங்களை விட்டு பிற மாநிலங்களுக்கு கொத்தடிமை தொழிலாளர்களாக நகரும் நிலைக்கு பலரும் தள்ளப்பட்டுள்ளதாக சமூக செயல்பாட்டாளர்கள் கருதுகின்றனர். பட்டியல் சாதி மக்கள், பழங்குடி மக்கள் கொத்தடிமை தொழிலில் அதிகம் ஈடுபடுத்தப்படுவதாகவும், கொத்தடிமை முறையை அடையாளம் காண சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு போதிய பயிற்சி இல்லாததால் தொழிலாளர்களை மீட்பதில் தாமதம் நீடிப்பதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். இரண்டாயிரத்தி பதினாறில் அப்போதைய மத்திய தொழிலாளர் வேலைவாய்ப்பு துறை அமைச்சரான பண்டாரு தத்தாத்ரேயா கொத்தடிமை தொழிலாளர் ஒழிப்பு முறையின் ஒரு பகுதியாக இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஒன்று புள்ளி எட்டு நான்கு கோடி கொத்தடிமை தொழிலாளர்கள் விடுவிக்கப்பட்டு மறுவாழ்வு அளிக்கப்படுவர் என தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மீட்கப்பட்ட கொத்தடிமை தொழிலாளர்களின் எண்ணிக்கை குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் முகமது ஜாவேத் கேள்வி எழுப்பினார். இதற்கு இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு இடைப்பட்ட காலத்தில் பன்னிரெண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபது தொழிலாளர்கள் மீட்கப்பட்டதாக மத்திய அரசு பதிலளித்தது.
இதன் மூலம் ஏறக்குறைய ஒன்று புள்ளி எட்டு மூன்று கோடி பேர் இன்னும் கொத்தடிமை தொழிலில் சிக்கி தவிப்பது தெரிய வந்துள்ளது. மத்திய அரசு மிக தீவிரமாக மீட்பு நடவடிக்கைகளில் இறங்கினால் மட்டுமே நிர்ணயிக்கப்பட்ட காலத்துக்குள் இந்த அவலத்தை முழுமையாக அகற்ற முடியும். கொத்தடிமை தொழிலாளர்களை மீட்பதிலும் அவர்களுக்கு மறுவாழ்வு அளிப்பதிலும் இந்தியா நெடுந்தொலைவு பயணிக்க வேண்டியுள்ளதை கள நிலவரம் உணர்த்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் கொத்தடிமை முறையிலிருந்து மீட்கப்படும் தொழிலாளர்களுக்கு ரூபாய் முப்பதாயிரம் உடனடியாக வழங்கும் வகையில் அரசின் மறுவாழ்வு திட்டம் மாற்றியமைக்கப்பட்டது. இதன்படி மீட்கப்படும் ஆண்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ரூபாய் இரண்டு லட்சம், திருநர்கள் மற்றும் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டவர்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் என மொத்த நிவாரணமாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அத்துடன் சேர்த்து வீடு, விவசாய நிலம், குறைந்த விலையில் குடியிருப்புகள் வழங்கப்பட வேண்டும் என சட்டம் சொல்கிறது. எனினும் மீட்கப்படும் தொழிலாளர்களுக்கு விடுவிப்பு சான்றிதழ் வழங்குவதில் அதிகாரிகள் தாமதம் செய்வதால் தொழிலாளர்கள் பலரும் தங்கள் நிவாரணங்களை பெற காத்திருக்க வேண்டியிருக்கிறது. கொத்தடிமை தொழிலாளர்களை மீட்பது மட்டுமல்லாமல் அத்தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் வகையில் இனிவரும் காலத்தில் மத்திய மற்றும் மாநில அரசுகள் சீர்திருத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இல்லையெனில் வறுமையின் காரணமாக மீண்டும் கொத்தடிமை முறையில் அத்தொழிலாளர்கள் சிக்கிக்கொள்ளும் அவலநிலை ஏற்படக்கூடும். கொத்தடிமை தொழிலாளர் நடைமுறைகளை துரிதமாக அடையாளம் கண்டு அவற்றை தடுக்க அனைத்து மாநிலங்களிலும் தொடர் ஆய்வுகளை மேற்கொள்வதன் மூலம் கொத்தடிமை முறையை வரும் காலத்தில் குறைக்க முடியும். கொத்தடிமை தொழிலாளர் முறை இந்த தலைப்பை பற்றின சில முக்கியமான தகவல்களை இன்னைக்கு நிகழ்ச்சியில் நம்ம பார்த்தோம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த காணொளியை உங்கள் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருக்கும் பகிர்ந்துக்கோங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.